சொல்லுங்க சார்.
வணக்கம் சார். நான் கரூர் மாவட்டம் பரமத்தி ஒன்றியத்துக்கு உட்பட்ட நெடுங்கூர் கிராமத்துங்க சார். இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் மெயினான தொழிலுங்க சார். இங்கே வந்து ஆடு வளர்ப்புல தான் விவசாயிகளே அவங்க வா- வாழ்வாதாரமே அதுதான் சார். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு மாதங்களாவே இந்த வெறி நாய்களா இல்லை நரிகளா இல்லை மர்ம விலங்கு ஏதோ ஒன்று வந்து இங்கே இருக்க ஆட்டையெல்லாம் கடித்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்குங்க சார். பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மூணு குட்டி கடிச்சிருச்சுங்க சார். இப்போ வந்து நம்ம பட்டியிலேயே வந்து ஒரு பன்னெண்டு ஆட்டை கடிச்சு போட்டு கடிச்சு கொன்றுச்சுங்க சார். ஆனால் இதுக்கு ஒரு தீர்வு இன்னும் எங்களுக்கு கிடைக்கலைங்க சார். இது ஏதாவது நஷ்டீடு கவர்மெண்ட்டு கொடுக்குமா, இல்லை அதை மர்ம விலங்கு என்னன்னு கண்டுபிடிச்சி அதை அப்புறப்படுத்துறதுக்கான ஏதாவது ஒரு வழி பண்ணணுங்க சார். இல்லைன்னா எங்கள் விவசாயத்தோட வாழ்வாதாரம் கொஞ்சம் பாதிக்கும் சார்.
எவ்வளோ மதிப்புள்ள ஆடு?
இது எல்லாமே ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மியாக ஒரு நல்ல ஆடு வாங்க முடியாதுங்க சார் சந்தையில். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டி ஒரு ஏழு குட்டி பக்கம் செத்து இருக்குங்க சார். இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட லாஸ் ஆயிருக்குங்க சார். இது இங்கே ஒரு பட்டியில் மட்டும். அதே பக்கத்தில் நிறையா நிறைய பட்டியலும் இதே மாதிரி நடந்துட்டு தான் சார் இருக்குது. ரெகுலராக நடந்துட்டு இருக்குங்க சார். இதுக்கு வந்து எந்த சொல்யூஷனுமே இல்லைங்க சார். இப்போ நிறைய வெறி நாய்களும் சுற்றிட்டு இருக்கு. ஆனால் கவர்மெண்ட் வந்து அதை வந்து ஸ்டெப் எடுக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியலைங்க சார். இந்த முனிசிபாலிட்டி யாரும் வந்து எங்களை விசாரிக்கிறது இல்லை, நாய் அப்புறப்படுத்துறது இல்லைங்க சார். அதுக்கு ஏதாவது ஒரு இது பண்ணுனா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.